தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வடகொரியாவின் ஆளும் கட்சியின் ஆண்டு விழாவை ஒட்டி முதன்முறையாக அந்நாட்டின் அணுசக்தி ஏவுகணை காட்சிப்படுத்தப்பட்டது. 1945ஆம் ஆண்டு கொரியா இரண்டாக பிரிந்தது. அப்போது முதல் வடகொரியாவில் கொரியா தொழிலாளர் கட்சி மட்டுமே ஆட்சியில் இருக்கிறது. அந்த கட்சியின் 80வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் தலைநகர் பியோங்யாங்கில் இராணுவ அணிவகுப்பு நடந்தது. அதில் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் பங்கேற்றார். சீன பிரதமர் லீ கியாங், ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் டிமிட்ரி மெத்வதேவ், வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பங்கேற்றனர். அந்த இராணுவ அணிவகுப்பில் இதுவரை சோதனை செய்யப்படாத ஹவாசாங் 20 என்ற அணுசக்தி ஏவுகணை காட்சிப்படுத்தப்பட்டது. ஹவாசாங் என்றால் கொரிய தொழிலில் மொழியில் செவ்வாய் கிரகம் என்று பொருள்படும். அது கண்டம் விட்டு கண்டம் பாயும் வகையைச் சேர்ந்தது ஆகும். அதில் திரவ மற்றும் திட எரிபொருட்களை பயன்படுத்தும் என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் ஹவாசாங் 11 MA என்ற ஹைப்பர்சோனிக் வகை ஏவுகணையையும் அணிவகுப்பில் இடம்பெற்றது. அமெரிக்காவை தாக்கும் வகையில் இந்த ஏவுகணை வடிவமைக்கப்பட்டுள்ளதா இராணுவ வல்லுநர்கள் கருதுகின்றனர். அந்த நிகழ்ச்சியில் எந்த அச்சுறுத்தலையும் அழிக்கக்கூடிய வெல்ல முடியாத அமைப்பாக தொடர்ந்து இராணுவம் வளர வேண்டும் என்று அதிபர் கிம் ஜாங் உன் பேசினார்.